ஹாய் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் வந்து போன video வில் சமயபுரம் கோவில் video போட்டிருந்தோங்க. சமயபுரம் போனால் கண்டிப்பாக ஸ்ரீரங்கம் போகணும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி சமயபுரம் போயிட்டு நாங்களும் ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு போயிட்டு வந்தோங்க. மெயின் ரோட்லேருந்து கொஞ்சம் தூரம் உள்ளே போகணும். நாங்களும் ஃபஸ்ட் டைம் இதுதான் போகிறோம். எப்போவுமே நம்ம எந்த கோயிலுக்குமே போகணும்னு நினச்ச உடனே நம்மளால் போக முடியாது. கடவுளாக பார்த்து மனசு வச்சா மட்டும்தான் அந்த கோயிலுக்கு போக முடியும். நாங்களும் இந்த கோவிலுக்கு போகணும் கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக நாங்களும் பிளான் பண்ணுறோம், எங்களால் போக முடியல. இதாங்க ஃபஸ்ட் டைம். இந்த டைம் தான் அவர் மனசு வச்சாரோ என்னமோ, நாங்கள் ஃபஸ்ட் டைம் தான் வந்திருக்கோம். சமயபுரம் போயிட்டு மொட்டை அடிச்சுட்டு நெக்ஸ்ட் வந்து ஸ்ரீரங்கம் போயிட்டு வந்தோம். ஏன்னா சமயபுரம் போனால் கண்டிப்பாக ஸ்ரீரங்கம் போகணும்னு சொல்லுவாங்க. ஆனால் என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ளே அரை கிலோமீட்ரு உள்ளர உள்ளே போகணுங்க. ரொம்ப தூரம் உள்ளே போயிட்டே இருக்குது. டூ வீலரும் உள்ளே போகணும். ஆனால் செல்லு, பேகு இதெல்லாம் எதுவுமே அலோடு இல்லைங்க. எல்லாமே வெளியில் வச்சுட்டு தான் போகணும். ஆனால் பார்க்கவே சூப்பராக இருக்குது. எங்களுக்கும் நல்லபடியாக தரிசனம் கிடச்சிது. கூட்டமும் அந்தளவுக்கு இல்லை. நாங்களும் நல்ல நல்லபடியாக சாமியை பார்த்துட்டு வந்தாச்சு. நீங்களும் போயிருந்தீங்கன்னா எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லுங்கள். Okay, bye.